கடவுள் எப்படியிருப்பார், நம்மிடம் எப்படியிருப்பார் என்பதை அறிவது எப்படி என்ற கேள்வி பெரும் ஆன்மிக ஆழத்தைக் கொண்டது. இதற்கான விடை நம்முடைய Manasatchi, அனுபவம், பக்தி மற்றும் ஞானத்தின் வழியாகவே வரும். இதோ பாருங்கள், பாரம்பரியத்தோடும் ஆன்மிக ஞானத்தோடும் சில வழிகள். ஒன்று, மனசாட்சியின் வழி. நாம் எந்த ஒரு செயலைச் செய்யும் முன் ஒரு குரல் உள்ளே சொல்லும், இது நல்லது, இது தவறு. அந்த Manasatchi அந்தரங்க கடவுளின் குரல். நம் உள்ளத்தே இருந்தே கடவுள் பேசுகிறார். இரண்டு, பக்தி மற்றும் நம்பிக்கையின் வழி. நீங்கள் தினமும் உள்ளமிருந்து ஒரு நிலைத்த நம்பிக்கையுடன் கடவுளை வணங்குகிறீர்கள் என்றால் அவர் உங்கள் அருகில் இருக்கிறார். அவரது சமீபத்தை நீங்கள் உணர்வீர்கள். மூன்று, அறிவுரை மற்றும் அடையாளங்கள். சில சமயம் வாழ்க்கையில் உங்களுக்கு தீர்வு கிடைக்காத நேரத்தில் ஏதாவது வழி தானாக வரும். அந்த நேரத்தில் கடவுளின் கருணை செயல்படுகிறது. அது ஒரு மனிதன் மூலமாகவோ, ஒரு கனவில் அல்லது ஒரு வார்த்தையில் கூட வந்திருக்கலாம். நான்கு, ஆழ்ந்த தியானம் மற்றும் ஜபம். தியானம் செய்தால் உள்ளுக்குள் அமைதி ஏற்படும். அந்த அமைதி கூட கடவுளின் அருள் வடிவமே. ஓம் நமசிவாய என்ற மந்திரம் கூட நம்முள் ஒளிந்திருக்கும் தெய்வீக சக்தியை வெளிக்கொணர்கிறது. ஐந்து, அன்பு, பரத்பர நேசத்தின் வடிவில் கடவுள். நீங்கள் பிறரை அன்புடன் நடத்தும் போது நீங்கள் ஒரு கடவுளின் பணியைச் செய்கிறீர்கள். அன்பும் அருளும் நிறைந்த இடத்தில் கடவுள் உறைவார். சங்கதி சொல்வது போல், அன்பே சிவம், தர்மமே தெய்வம். இவற்றின் வழியே கடவுள் நம்மிடம் எப்படியிருப்பார் என்பதை நாம் உணர முடியும். உணர்வுடன் கேட்ட இக்கேள்விக்கு சிந்தனையுடனும் பரம்பரை மானத்துடனும் பதில் அளித்தேன். மேலும் விரிவாக அறிய விரும்பினால் ஜாதகத்தின் வழியே உங்கள் ஆன்மீக பாதையை பார்த்து சொல்வேன்.